சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். All India driver Prabhakaran, Saudi Arabia ரியாத்தில் இருந்துங்க. நம்ம வந்து தொடர்ச்சியாக வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு அஞ்சு நாளாக வீடியோ அப்டேட் பண்ணலை. அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய முன்னாள் கஃபீல் பார்த்தீங்கன்னா வந்து உடல்நிலை சரியில்லை சரியில்லை காரணம், சரிங்களா. அதனால் அவர் வந்து டெய்லியும் பார்த்தீங்கன்னா கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. அவருக்கு வந்து கண் பார்வை கம்மியாகிறதுனால வந்து கார் ஆக்சிடென்ட் ஆகிக்கிட்டு இந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. அதனால் அவர் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறது வர்றது, அப்புறம் வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறது இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இடையில போன வாரம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அத்தியக்கான்னு சொல்லுவோம் அத்தியக்கான்னு சொல்லுவோம் அந்த அத்தியக்கா வந்து வாக்கிங் அழைச்சிட்டு போயிட்டு வந்தோம். வாக்கிங் அழைச்சிட்டு நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டீ குடித்தேன். ஃபஸ்ட்டு ஒரு டீ குடித்தேன். அதுக்கப்புறம் கஃபில் அவர் வந்து என்னோடய முன்னாள் கஃபில் எக்ஸிட் இருபத்தேழில் தான் அந்த அத்தியக்கா இருக்குது. அவர் ஒரு டீயை குடித்தார். டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் அடுத்து ஒரு டீயை குடித்தேன். நீ போயிட்டு ஒரு டீயை குடி அப்படின்னாங்க. சரி ஓகே பாபா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டீயை குடித்தேன். ரெண்டு டீ தான் குடித்தது. அதுக்கடுத்து வந்து என் க வாக்கிங் போயிட்டு அழைச்சிட்டு வரும்போது கரெக்டாக ஒரு எட்டு பத்து எட்டு இருபது சம்திங் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து பேமெண்ட் பண்ணுறாரு, கார்டு தான். அந்த கார்டில் பேமெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐநூறு ரியால் அவங்க வந்து பேமெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. அது என்ன காரணம் ஏது காரணங்கிறது அதுக்கப்புறம் தான் ஆச்சு. அந்த ஐநூறு ரியாலுங்கிறது என் கஃபீலுக்கு வந்து ஞாபகம் மருதி, சரிங்களா. ஞாபகம் மறந்துட்டார். யார்கிட்ட ஏடிஎம் கொடுத்தா, என்னட்ட ரெண்டு மூணு வாட்டி ஏடிஎம் கார்டு கொடுத்துட்டு நான் ஏடிஎம் கார்டு கொடுக்குறேன், யார் கொடுத்தா எப்போ கொடுத்தா ஏடிஎம் கார்டு, நான் உன்கிட்ட எப்போ கொடுத்தேன் அப்படின்னா அந்த ஒரு ஞாபகம் மறதிங்கிறது வந்துருச்சு. அவர் தனியாகவே வாக்கிங் போக முடியாது, தனியாக வந்து கார் ஓட்ட முடியாத சூழ்நிலை இருக்கார். விபத்து அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு, அவருக்கு ஆக்சிடென்ட் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அந்த ஒரு சில காரணங்களால நம்ம வந்து வீடியோங்கிற அப்டேட் பண்ண முடியல. இனிமேல் வீடியோ வரும். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு தன்னாசல் டிரைவர் கேட்டிருக்காங்க, கஃபால மாற்றக்கூடிய டிரைவர் கேட்டிருக்காங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹல் ஹராஜியில் தான் வீடு. டியூட்டி எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரியாத்தில் டியூட்டி, சரிங்களா. ரியாத்தில் அந்த பொண்ணுங்கிறவங்க வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. அந்த பொண்ணு ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க. சம்பளம் ஸ்டார்டிங் ரெண்டாயிரம் ரியால் சம்பளம் கொடுத்துருவாங்க. வெயிட்டிங் இருக்குது. அந்த வெயிட்டிங்கு மேக்ஸிமம் அவங்க வந்து ஃபுட்டு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை நான் கடையில் போயிட்டு சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் பணம் கொடுங்க அப்படின்னா அவங்க காசு கொடுத்துருவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் உங்களோட வேலை எப்படி இருக்குது, உங்களோட டைமிங் எப்படி இருக்குது என்னன்னு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா எனக்கு இன்னும் நூறு ரியால் சேர்த்து கொடுங்க, இல்லை இரநூறு ரியால் சேர்த்து கொடுங்கிறது நீங்கள் வந்து நேரடியாக அந்த பொண்ணுகிட்ட நீங்கள் வந்து பேசிக்கலாம். ஆனால் ஸ்டார்டிங் வந்து ரெண்டாயிரம் ரியால். இது யார் எனக்கு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த வீட்டுக்கு ஓட்டக்கூடிய டிரைவர் நம்மளோட ஃப்ரெண்டு, மதுரையை சார்ந்தவர், மணிமாறங்கிறவர். அவர் வந்து நமக்கு வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காப்புல. அண்ணா வந்து எனக்கு வந்து ஒரு கஃபாலா டிரைவர் உடனடியாக ஏற்பாடு பண்ணி கொடுங்கண்ணே, ஃபேமிலி நல்ல ஃபேமிலிண்ணா, கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாக நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், சம்பளத்திலே வேலையிலே எந்த பிரச்சனையும் கிடையாதுங்கண்ணா, எனக்கு வந்து உடனடியாக எனக்கு டிரைவர் வேணும், கஃபாலா டிரைவரை எனக்கு உடனடியாக வேணும், ஸ்டார்டிங் ரெண்டாயிரம் சம்பளம்னா அதுக்கப்புறம் அவர் எப்படி ஓட்டுறாரு அவர் பேச்சுவார்த்தையில பொறுத்து அவர் வந்து எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கிக்கலாம்னா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களோட நண்பர்கள் சகோதரிகள் யாராவது சவுதி அரேபியாவில் ரியாத்தில் இருக்கீங்க, இல்லை வந்து ஹல்ஹராஜில் இருக்கீங்க, இந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கஃபாலா உங்கள் கஃபில் கொடுக்குற அப்படின்னா உடனடியாக நீங்கள் போயிட்டு அந்த வீட்டில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாங்க. இது உடனே எடுத்துக்குருவாங்க.
அவங்களுக்கு வந்து உடனடியாக அர்ஜென்ட்டாக டிரைவர் தேவை. ஸ்டார்டிங் சம்பளம் ரெண்டாயிரம் சம்பளம். சவுதி அரேபியா ரியாத்தில் உள்ளவங்க இல்லை மற்றும் ஹல் ஹராஜி இந்த மாதிரி சுற்று வட்டாரத்தில் உள்ள நண்பர்கள் சகோதரர்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதே இதில் உங்களோட கஃபில் தன்னாசல் கொடுக்குறாங்களா கஃபால கொடுக்குறாங்கிறது கண்டிப்பாக நீங்கள் அவங்கள்ட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இங்கே போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். ஏன்னா இதே மாதிரி நம்ம ரெண்டு வீடியோ அப்டேட் பண்ணியிருந்தோம். ரெண்டு வீடியோம்ல எனக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வந்துருச்சு. காரணம் பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர் பார்த்தீங்கன்னா போகிற போகிறோன்னு சொல்லிட்டு கடைசி வரையும் போகாம வந்துட்டாங்க. எனக்கு வந்து என் மேலே நம்பிக்கை வச்சிருந்தாங்க. நமக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிற கொஞ்சம் சங்கடமான ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. அந்த மாதிரி யாரும் இருந்துனா நீங்கள் நாட்டுக்கு போயிட்டு வரந்தா ஒன்று எட்டு தான் சம்பளம், ப்ளஸ் வந்து நீங்கள் செலவு பண்ணி வரணும். ஆனால் கஃபாலா டிரைவருக்கு கேட்குறாங்க ரெண்டாயிரம் சம்பளம், ரெண்டு இரநூறு சம்பளம் இந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? முடிஞ்ச வரையும் அந்த மாதிரி சம்பளம் கிடைக்கும் போது நண்பர்கள் சகோதரர்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தமாம் ரிட்டர்ன் டிரைவர், அதே மாதிரி சவுதி லைசன்ஸ் ரிட்டர்ன் டிரைவர் கேட்டிருக்காங்க. இது எங்கே பார்த்தீங்கன்னா தமாமுக்கு அல்கோபாருக்கு தான் வந்து வீடு. சம்பளம் ஒன்று எட்டு சம்பளம், ரூம் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு நம்ம தான் பார்த்துக்கணும். இதோட செலவு பார்த்தீங்கன்னா வந்து முப்பது ரூபா செலவு. சரிங்களா? முப்பது ரூபா செலவு விசாவுக்கு மட்டுமே அவங்க வந்து முப்பது ரூபா சொல்கிறாங்க. ஸ்டாம்பிங், மெடிக்கல், டிக்கெட்டு இது எல்லாமே அவங்க பார்த்துக்கலாம். அதாவது ஸ்டாம்பிங்கு, டிக்கெட்டு, மெடிக்கலு இது எல்லாமே வரக்கூடிய நண்பர்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். விசாவுக்கு மட்டுமே முப்பது ரூபா கேட்டிருக்காங்க. விருப்பம் உள்ள நண்பர்கள் சகோதரர்கள் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து அல்கோபாரில் தான். தமாம் ரிட்டர்னும் சரி இல்லை சவுதி ரிட்டர்னும் சரி, வயசு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். ஒன்று எட்டு சம்பளம், ரூம் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு நம்ம தான் பார்த்துக்கணும். சரிங்களா அன்பா? இனிமேல் தொடர்ச்சியாக வீடியோ வரும். மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இது வந்து நான் முன்கூட்டியே கேட்டிருக்கேன். பட் வந்து என் கஃபீல் விஷயம் பேசுகிறனால வந்து இப்போ தான் கேட்குற சூழ்நிலை ஆயிடுச்சு. அதனால் வருத்தப்பட வேண்டாம். இன்றைக்கி வந்து தைப்பூசம், எல்லாரும் சிறப்பாக முருகனை வேண்டிக்கிட்டு நல்லபடியாக வந்து உங்களோட ஒர்க் எதாக இருந்தாலும் நல்லபடியாக ஜாயின் பண்ணி நல்லபடியாக வேலை பாருங்கள். இது போன்ற வீடியோக்கு மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. சவுதி அரேபியாவில் ரியாத்தில் உள்ளவங்க, அல் ஹராஜில் உள்ளவங்க, எந்த ஏரியாவில் உள்ள நண்பர்கள் சகோதரன் சரி உடனடியாக கஃபாலா டிரைவர் மாற்றிக்கோங்க. என்னோட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துறேன். மறக்காமல் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு அப்டேட் பண்ணுவீங்க. நன்றி, வணக்கம்.